srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோட சேர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. மேஷராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் 3ஆம் இடத்திற்கு போயாச்சு. ஸோ மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகளை கொடுக்கும். இருந்த போதிலும் பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வரலாம். குறிப்பாக அஸ்வினி மற்றும் கிருத்திகா நட்சத்திர பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் உபாதைகள் இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்லது. இன்னைக்கு வீட்டுக்கு வரக்கூடிய நண்பர்களோ அல்லது உறவினர்கள் மூலமாக சில பேர் வீட்டுக்கு வந்தோமா ஏதோ காஃபியை குடிச்சோமா போனோமான்னு இல்லாமல் எதையாவது ஒன்றை கிளப்பி விட்டு தேவையில்லாத மன சஞ்சலங்களை உண்டு பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வரவங்களால மன சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம்? அவங்க சொன்னால் கூட அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்காம, ஏன்னா நம்மளுடைய ஹேபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு பிடிக்காதவங்களை பற்றி யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா இன்னும் நமக்கு டெம்பர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க, பிபியை செக் பண்ணிக்கோங்க, சுகர் லெவல்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. யார் என்ன கமெண்ட் அடித்தாலும் அதை இக்னோர் பண்ணிவிடுங்க. இந்த நாள் நல்ல நாளாக மேலும் அமைய ராகு காலத்தில் துர்கையை வணங்குறதோ இல்லை சாயங்காலம் போய் நீங்கள் மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணுறதோ சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு ஜாக்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறாங்க. அதே போல் இந்த சூரியன் புதன் சுக்கிரன் காம்பினேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன். ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ சோம்பேறித்தனம் இல்லாமல் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான கரெக்டான ஒரு டைம் இந்த நாளை அதற்கு கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், செய்யக்கூடிய வியாபாரங்கள், இல்லை போய் யாரையாவது ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னா கூட கரெக்டாக உங்களுக்கு அது கிளிக் ஆகும். So media personalities, cinema chance கேட்குறவங்க, ரொம்ப நாளாக நான் வந்து எனக்கு சான்ஸே வரலை அப்படின்னு ரொம்ப ஏங்கி கொண்டு இருப்பவர்கள், கண்டிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும். இன்றைக்கி உங்கள் பண பாக்கியெல்லாம் ஏதாவது வரணுன்னா கூட ஃபோன் பண்ணி கேளுங்க. ஒரு 10 வருஷமாக பணம் வரலைன்னா கூட பரவாயில்ல, இன்னைக்கு கால் பண்ணி கேட்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்போ இல்லை நமக்கு ஒரு நல்ல பீரியடோ திரும்ப கிடைக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அதனால் ரிஷபராசி அன்பர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, இன்னைக்கு என்ன தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி குபேரரை வணங்குறது நல்லது. குபேர பூஜையோ அல்லது லக்ஷ்மி குபேரரை கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்கிறதோ, வீட்டிலேயே வந்து ஏதாவது ஒரு லக்ஷ்மி பூஜை பண்ணுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல நேரத்தை கொடுக்கும்.
மிதுன ராசி நேயர்கள், சந்திரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம். நல்ல ஒரு நாளாக அமையும் இந்த நாள். ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு வரும். நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தன லாபங்கள் இருக்கும். சந்திரன் உங்க ராசியில இருக்காரு, செவ்வாய் லாபத்துல இருக்கிறாரு, 10ல வந்து ராகு அண்ட் பாக்கியத்துல வந்து சனி. நல்ல ஒரு அற்புதமான ஒரு பீரியட் இது. மிதுன ராசி நேயர்களுக்கும் அதே மாதிரி தான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால நீங்க அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைவதற்கு வெள்ளிக்கிழமை இன்று மாலை நேரத்தில் பைரவருக்கு தீபமேற்றி பிரார்த்தனைகளை செய்யலாம். கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த நாளில் நீங்கள் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள். கடகராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு இன்று நிறைய அலைச்சல்கள், வீண் விரயங்கள் மற்றும் எதிர்பாராத செலவுகள். ஒரு வண்டிக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கலாம், இல்லை வீட்டில் சும்மா ஏதாவது ஒரு பிளம்பிங் லைன் சரியில்லாமல் இருக்கும், எலக்ட்ரிக்கல் லைன் சரியாகாமல் இருக்கும். தேவையில்லாத சில செலவுகள், அது மனசில் சில கஷ்டங்களை கொடுக்கும். சில சமயத்தில் நமக்கு அது நாள் பூரா அது மனசுலேயே இருக்கும் பொழுது நிறைய டைம் அதுலேயே நம்ம வேஸ்ட் பண்ணிடுவோம். அதனால் கடகராசி அன்பர்கள் சரி இன்னைக்கு இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாள் நல்லதாகவே இருக்கும். வழக்குகள் விசாரணைகள் ஏதாவது இருந்தால் கூட இன்றைக்கி நீங்கள் ஒத்தி வைக்கலாம். அதை ஒத்தி வைக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு பிறகு லாபமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்று கடகராசி அன்பர்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு உண்மையிலேயே சந்திரன் லாபத்தில் இருக்கிறது ஒரு சூப்பரான நாள். ஒரு சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வர வேண்டிய பண பாக்கிகள்லாம் நம்ம கேட்கும்போது இதோ கொடுத்துட்றேன், இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும், இப்படி நமக்கு டாட்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் நம்ம கேட்குறதையே விட்டுறோம். இதை போய் என்ன கேட்குறதுன்னு நமக்கே அந்த மனசு வராது. ஸோ இந்த சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு வரவேண்டிய பாக்கிகளை நீங்கள் வசூல் செய்ய ஒரு சூப்பரான, வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு சிறந்த நாள். புதிய வேலை தேடுபவர்கள், ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை நமக்கு ஆஃபீஸில் ரொம்ப ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படாப்பா விட்டுட்டு ஓடுவோம் அப்படின்னு இருக்கும். சரி, இன்னொரு வேலை தேடிட்டு தானே இருக்கிற வேலையை விட முடியும். இன்னைக்கு யாரையாவது போய் பார்க்கணுமா, உங்களுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் கொண்டு போய் கொடுக்கணுமா, இல்லை அவரை போய் பார்த்துட்டு வந்தால் எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். இன்றைய நாளை தேர்ந்தெடுங்கள். இந்த நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியாக இருக்கும். சந்திரன் லாபத்தில் இருப்பதனால் சூரிய பகவானை பிரார்த்தனை செய்து இன்று காலை வேளையில், இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு பாலோ பன்னீரோ அபிஷேகம், இளநீர் இதெல்லாம் அபிஷேகம் செய்யலாம். இன்றைய நாள் உங்களுக்கு மனசிற்கு திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும்.
கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பட் ஸ்டில் பாக்கியத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை எல்லாமே கன்னிராசி நேயர்களுக்கு நீங்கள் யார்கிட்ட என்ன கடன் உதவி கேட்டாலும் கிடைக்கும். மனசில் நல்ல ஒரு ஆனந்தம், ஒரு திருப்தியான சூழ்நிலைகளும் வீட்லேயும் நமக்கு இருக்கும். பல நாட்களாகவே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க கூட நம்மளை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வரக்கூடிய உறவுகளை ஏற்றுக்கொள்ளலாம். இன்று உங்களுக்கு ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் வரலாம். இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கையை வழிபாடு செய்வோம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். 6ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் செவ்வாய், 8ஆம் இடத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன், பாக்கியத்துல சந்திரன். ஸோ ஒரு சேவிங் கிரேஸ் என்ன அப்படின்னா இந்த சந்திரன் நமக்கு கை கொடுப்பார். ஒரு காலகட்டம் காலையில் நம்ம ஒரு முடிவு எடுக்கணும், இல்லை யாருக்காவது காசு கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா நம்மளை கழுத்தை நெரிப்பாங்க, இன்னைக்கு எப்படி பதில் சொல்ல போகிறோம், இப்படி நமக்கு இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கார்த்தால ஏந்து கரைச்ச ஒரு டென்ஷன் இருக்கும். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல ராகு இருந்தாலே தனம் வந்தால் கூட கடன் அடைக்கிறதுக்கே சரியாக இருக்கும். ஸோ 6ல் ராகு, 7ல் செவ்வாய், 8ல் சுக்கிரன், குரு, சூரியன், புதன், இந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், இந்த காம்பினேஷனில் பார்த்திங்கன்னா இன்னைக்கு பகல் நேரத்துக்கு பிறகு, மத்தியானத்துக்கு பிறகு இந்த சந்திரன் பாக்கியத்தில் இருக்கிறதுல நமக்கு கொஞ்சம் சேவிங் ரேஸ் இருக்கும். ஏதாவது நம்ம கடன் கொடுக்க வேண்டியது அவங்களும் சரி நீங்கள் அப்புறம் கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஒரு கேஸ் போகுதுன்னா ஏதோ நம்மளுடைய நல்ல நேரம் நம்ம தப்பிச்சு வந்துடுவோம். அதனால் இதுக்கு காலையிலேயே விநாயக பெருமானுக்கு வெற்றிலை மாலை, விநாயக பெருமானுக்கு நம்ம தேங்காய் மாலை அல்லது அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல ஒரு மன ஆரோக்கியம் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கிறது கொஞ்சம் அவர்களுக்கு மனநிலைகளில் சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த அறக்க பறக்க ஒரு வேலை செய்யறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பரபரப்பாக நம்ம ஓடுறதும் அந்த செய்யக்கூடிய வேலைகளில் ஏதாவது ஒரு சொதப்பல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மன கவலைகள் இல்லைன்னா ஏதாவது ஒரு சங்கடங்கள் வரலாம். இன்று நீங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விநாயக பெருமானின் அருளை நீங்கள் பெறலாம். மேலும் ஒரு சிவன் கோயிலில் போயிட்டு பச்சரிசி தானம் செய்யறது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான ஒரு நாளாக இருக்கும். 7ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் திருமண யோகங்கள் கைகூடுவது அப்படிங்கிறது ஒன்றை நம்ம பார்க்கலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாம் உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் உங்களுக்கு செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால இந்த செவ்வாயின் சஞ்சாரம் 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் வரும். இன்று குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். தன லாபங்கள் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். வரவேண்டிய பண பாக்கிகளை நீங்கள் பெறலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஐஸ்வர்யம் நிறைந்த நாளாக இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. இன்னைக்கு நீங்க காலையிலேயே மகாலட்சுமியை நினைத்து பிரார்த்தனை செய்யலாம். மேலும் இந்த நாளில் நீங்கள் விநாயகரை வணங்க வெற்றிகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் இருக்கும். குழந்தைகளால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். சண்டை சச்சரவுகள் மற்றும் குழப்பங்கள் வரும் பொழுது இன்று குலதெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். அன்னதானங்கள் வஸ்திரதானங்கள் கை கொடுக்கும். இன்று அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் நவக்கிரக வழிபாடுகள் சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மிகவும் ஒரு உற்சாகமான நாளாக அமையும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் சற்று நமக்கு மன கவலைகளை கொடுக்கலாம். கணவன் மனைவி விவகாரத்தில் உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குறைகள் இருக்கும். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த மீனராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சகோதரிகளால் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். கவனத்துடன் இருப்பது நல்லது. இன்று வெள்ளிக்கிழமை அன்னதானங்கள் செய்து அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
நாட்டில் உணவு பஞ்சம் வர அல்லது வராமல் இருக்க எந்த கிரகம் காரணம்?
நல்ல கேள்வி இல்லை. இன்னைக்கு எப்பொழுதுமே நம்ம வந்து நம்ம ஜாதகத்தினுடைய ஒரு இதை தான் நம்ம ராசிக்கு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். உலகத்தை பற்றி நிறைய பேர் கவலைப்படுறதே கிடையாது. வெரி ஃபியூ தான். அந்த பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 10% தான் இருப்பாங்க. மீதி 90% வந்து நான் நல்லா இருப்பேனா, என் குடும்பம் நல்லா இருக்குமா, என்னுடைய சொத்து என்ன ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ உலகம் நல்லா இருந்தால்தான் நாமளும் நல்லா இருப்போம். இந்த உலகத்தில் ஒரு உணவு பற்றாக்குறை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா உலகம் முழுவதும் செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா கிருஷ்ணர் சொல்லியிருக்கார் இல்லையா, ஒரு அழிவு ஒன்று ஏற்பட்டால் ஒரு உயர்வு இருக்கும். ஸோ ஒருத்தனுடைய அழிவில் இன்னொருத்தனுடைய உயர்வு இருக்கும். இதுதான் உலக நீதியும் கூட. அதனால் இப்போ சில கண்டங்கள், சில கான்டினென்ட்ஸோ இல்லை சில இடங்கள்லையோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த செழிப்பு அப்படிங்கிறது வராது. அந்த செழிப்பாக இருக்கக்கூடிய இடங்கள் நாம் பராமரிக்கணும். இது மனிதனினுடைய மனநிலை இல்லை நம்மளுடைய வந்து ஒரு கிரீடினஸ், அதிக பேராசை மனிதனுக்கு. நல்ல வயல், நல்ல செழிப்பாக இருக்கிற இடம், சரி இதை அழித்து பிளாட் போட்டுடலாம், இதில் வந்து ஒரு குடும்பம் இருக்கிற இடத்துல நம்ம 10 குடும்பம் ஃப்ளாட்டை கட்டி வைக்கலாம், ஏன் நம்ம இடத்துலையே நம்ம பார்க்கலையா? ஸோ பூமியை மதிக்காதவர்கள், பூமியின் செழிப்பை மதிக்காதவர்களுக்கு கண்டிப்பாக இயற்கை அதற்கான இதை கொடுக்கத்தான் செய்யும். கிரகங்களை பற்றி சொல்லணும். ஒரு இடம் செழிப்பாக இருக்கிறதுக்கு கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயை தான் பிருத்திவின்னு சொல்கிறோம். இப்போ செம்மண் இருக்கிற இடம் அப்படின்னா அது முழுக்க செவ்வாயின் ஆதிக்கம் இருக்கும். ஸோ செவ்வாயின் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து மிளகாய் வந்து நல்லா விளைச்சல் கொடுக்கும், துவரம் பருப்பு வந்து நல்லா விளைச்சலை கொடுக்கும். சந்திரன் இருக்கக்கூடிய இடங்கள்ல வயல், அரிசி, அரிசி வந்து தானியம் வந்து நமக்கு நல்லா வரணும் அப்படின்னா அந்த சந்திரனினுடைய ஆதிக்கம் அந்த மண்ணில் வந்து நிறையா இருக்கணும். கருப்பு அந்த உளுந்து வருது பார்த்தீங்களா, உளுந்து நமக்கு வந்து ராகுவினுடைய தானியம். ஸோ உளுந்து வரணும் அப்படின்னா அந்த பூமியில் வந்து ராகுவினுடைய தாக்கம் நல்லா இருக்கணும். இந்த எண்ணெய் வித்துக்கள்லாம் இருக்குது பாருங்கள், வேர்க்கடலை, அப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸு, சூரியகாந்தியில் எண்ணெய் எடுக்கிறோம், பருத்தியிலிருந்து கூட நம்ம எண்ணெய் எடுக்கிறோம் இல்லையா? ஸோ எண்ணெய் தாவரங்கள் இல்லை பொதுவாக நமக்கு வந்து எண்ணெய், எள்ளு வந்து ஒரு எந்த பூமியில் நல்லா வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் சனியினுடைய தாக்கம் நல்லா இருக்கணும். ஸோ மண்ணில் கூட கிரகங்களினுடைய தாக்கம் நல்லா இருந்தால்தான் அது செழிப்படையும். அப்போது 9 கிரகமுமே நமக்கு நல்லா இருக்கணும். ஒவ்வொரு தானியத்துக்கும் கிரகங்களினுடைய இது இருக்கு இல்லையா? இப்போ நம்ம ஈரோடு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு அங்கே தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஈரோடு சைடு தான். ஸோ அந்த பூமியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய தாக்கம் அங்கே நல்லா இருக்கும். அண்ட் குரு தாக்கம் எங்கே நல்லா இருக்கும், எந்த பூமியில் நல்லா இருக்கும், அங்கே ஸ்கூல் கட்டினீங்கன்னா கூட அங்கே கல்வியினுடைய செழிப்பு நல்லாயிருக்கும். அந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு மாவட்டம் மட்டும் நமக்கு நல்லா படித்து மார்க்லாம் வருதுன்னு. ஸோ அந்த இடத்துல குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். இப்படி நவகிரகங்களினுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக இருந்தால்தான் உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. ஸோ அந்தந்த மண்ணில் அந்தந்த விளைச்சல் வருது அப்படின்னா நவகிரகங்களையும் நம்ம வணங்க வேண்டும். நவகிரகங்கள் நமக்கு பாதுகாத்து தருது இல்லையா அந்த பூமியை, அதை நாம் பத்திரமா பார்த்து அதனுடைய விளைச்சல். இப்போ சுக்கிரன் ஆதிக்கம் நல்லா இருந்தால் அங்கே பூந்தோட்டங்கள், நீங்கள் வந்து எத்தனை வகையான வாசனை மலர்கள்னா அந்த சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய மண்ணில் வரும். நீங்கள் உங்கள் மண்ணில் என்ன விளைச்சல் போடுறீங்களோ அதை பத்திரமா பாதுகாத்து வந்தால்தான் இந்த நாடு, இந்த உலகம், மக்கள் எல்லாருமே உணவு தட்டுப்பாடு இல்லாமல் பஞ்சம் இல்லாமல் வாழ முடியும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.